seeman Vijay கூட்டணி உறுதியா, விஜய் தரப்பிலிருந்து வந்த பதில்ங்கிற தலைப்பில் தான் இந்த காணொலியை நம்ம காண இருக்கோம். இதுவரைக்கும் தமிழக வெற்றி கழகம் ஆரம்பித்ததுலேருந்தே எந்த ஒரு இடத்திலும் அண்ணன் seeman அவர்களை ஆதரிப்பதாகவோ இல்லை seeman அவர்களுடைய அரசியல் பற்றி பேசியிருப்பதாகவோ அவங்க சொல்கிறதே கிடையாது. அவர்களுடைய நடவடிக்கைகள் நாம் தமிழர் கட்சியுடைய அதே பாணியில் இருப்பதாக நமக்கு தோன்றியிருக்கிறது. இந்த ஊடகத்தை சார்ந்தவங்க எல்லாருமே தான் வந்து அண்ணன் seeman அவர்களும் நினைத்து நீங்கள் அவங்க தம்பின்னு சொல்கிறீங்களா, அப்போ கூட்டணி வைப்பீங்களா, எப்படி நாம் தமிழர் கட்சி கூட்டணி இல்லாமல் இருந்து கொண்டே வருகிறது, அந்த விஷயத்தை முறியடிப்பதற்காக இந்த ஒரு கேள்வியை முன்வைக்கும்போது அண்ணன் seeman அவர்களும் தம்பி என்று அவ்வளோ உரிமையாக பல விஷயங்கள் பேசியிருக்கோம். அது மட்டும் இல்லாமல் நேரில் சந்தித்து பேசக்கூடிய அளவிற்கு ரொம்ப நெருக்கமானவர் அப்படிங்கிறதால எதுவும் மறுத்து பேச முடியாத இடத்துல இருந்து அண்ணன் seeman அவர்கள் வந்து அது தம்பி வந்து சொல்லட்டும், என்னுடைய தலைவராக நான் ஒருத்தர் வச்சுருக்கேன், அவரை அவர் ஏற்பாரான்னு ஒன்று இருக்குது. ஏன்னா அவரை ஏற்றாலே இங்கே மிகப்பெரிய பிரச்சனைகள் இருக்குது, அதெல்லாம் தாண்டி நிற்கிறாரா, அதெல்லாம் சரி அப்படின்னு வரும்போது தான் ஒன்றா நிற்க முடியும், இப்போவே அதை சொல்ல முடியாதுங்கிறத பல மேடைகள்லாம் அண்ணன் seeman அவர்கள் சொல்லிட்டார். பல செய்தியாளர் சந்திப்பிலும் அதை பதிவு பண்ணிட்டார். இன்றைய தினம் வந்து உலக பட்டினி தினத்தை முன்னிட்டு தமிழக வெற்றி கழகம் சார்பில் வந்து பார்த்திங்கன்னா பல இடங்களில் மக்களுக்கு உணவு வழங்கும் வேலைகளை அவங்க செய்துக்கிட்டு இருக்காங்க. கிட்டத்தட்ட மூன்று லட்சம் பேருக்கு இந்த வேலையை செய்திருப்பதாக அந்த கட்சியினுடைய பொதுச் செயலாளர் புஸ்ஸி ஆனந்த் அவர்கள் பதிவு செய்திருந்தார். அவர்கிட்ட வந்து பார்த்திங்கன்னா நாம் தமிழர் கட்சியை வந்து உங்களுடன் கூட்டணி வைப்பதாக பேசியிருக்கிறார்களே, அது மட்டும் இல்லாமல் அண்ணன் seeman அவர்கள் வந்து கூறியிருக்கிறாரு, கட்சி தொடங்குவதற்கு ஒரு அடித்தளமாக என்னிடமும் பேசினார் விஜய் அவர் அப்படின்லாம் சொல்லியிருக்காரு, அதெல்லாம் உண்மையா, அவர்களுடன் கூட்டணி உறுதியா அப்படிங்கிற ஒரு கேள்வியை முன்வைக்கும்போது நீங்கள் கேட்கக்கூடிய இந்த கேள்வி மற்றும் முதல் மாநாடு பற்றி கேட்டாருங்க, அதுக்கும் சேர்த்து இதற்கான பதில் எல்லாம் கட்சியின் தலைமையிலிருந்து தான் வரும், நான் எதையும் சொல்லிட முடியாது. தலைவர் விஜய் அவர்கள் வந்து கட்சியில் எல்லாருக்கிட்டையும் கூட்டி பேசி அதன் பிறகு முடிவெடுத்து தான் இதை சொல்ல முடியும் அப்படிங்கிற ஒரு பதிலை அவர் சொல்லிட்டு போயிருந்தார். இப்போ இந்த விஷயத்தில் இருந்து தான் ஒருவேளை நாம் தமிழர் கட்சியோட கூட்டணி கிடையாது அப்படின்னா ஒரு பொதுச் செயலாளர் ரொம்ப இலகுவாக அதை சொல்லிட்டு போயிருக்கலாம். ஆனால் இல்லை அப்படின்னா அங்கே பேச்சுவார்த்தை நடந்துகிட்ருக்கு அப்படிங்கிற பேரில் தான் நம்மளால் எடுத்துக்க முடியுதுங்கிறது இதன் மூலயமா நமக்கு தெரிய வருது. விரைவில் ரெண்டாயிரத்தி இருபத்தி ஆறு அப்படிங்கிறது தமிழக மக்களுக்கு விடிவாகவும் தமிழ் தேசியத்திற்கு ஒரு தொடக்கமாகவும் அமையும் அப்படிங்கிற மாதிரி தான் இப்போ இருக்க இந்த கள அரசியல் நமக்கு சொல்ல வருகிறது. அண்ட் இந்த நிகழ்வு குறித்து உங்களது பார்வைகள் என்ன அப்படிங்கிறத மறக்காமல் நம்மளுடைய பின்னூட்டத்தில் பதிவிட்டுடுங்க.